வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் நெகட்டிவாக ஓப்பன் ஆயிருக்கு, மைனஸ் ஃபார்ட்டி பாயிண்ட்ஸ். அது பெரிய ஃபால்லாம் கிடையாது. பேங்க் நிஃப்டி இதுவும் கீழே இருக்கும். சென்செக்ஸ் இரநூறு பாயிண்ட்டு கீழே நெகட்டிவ்ல இருக்குது. நேற்று நாஸ்டாக் வந்து பயங்கரமாக விழுந்திருந்தது. ட்ரம்ப் பாகவதர் ஒரு பால் போட்டார். ட்ரம்ப் பாகவதர் என்ன சொன்னார்னா, நான் எலான் மஸ்கை கட்டி போட்டு தூக்கி போட்டு சவுத் ஆப்பிரிக்கா திரும்பி அனுப்பிச்சிடுவேன், அவன் சிட்டிசன்ஷிப்பை கேன்சல் பண்ணிடுவேன் அப்படின்னு. ஏன்னா எலான் மஸ்குக்கும் ட்ரம்ப் பாகவதற்கும் திரும்பி ஃபைட் ஆரம்பிச்சிருச்சு. இது பேசிக்லி இமிக்ரேஷனுக்கு அகேன்ஸ்டான ஃபைட்டு. அதே மாதிரி ட்ரம்ப் பாகவதர் வந்து இமிக்ரண்ட்ஸை உள்ளே விட மாட்டேங்கிறாரு. ஆனால் ஹைடெக்குக்கு இமிக்ரண்ட்ஸ் இந்தியா மாதிரி ஊர்லேருந்து நிறைய பேர் தேவைப்படுது. பேசிக்லி அந்த குஸ்தி. பட் இது வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஸ்பில் ஆகிட்டே இருக்குது. அதனால் நேற்று ஆல்மோஸ்ட் எட்டு பர்சன்ட்டுக்கு ஒரு சமயத்தில் டெஸ்லாவை அடிச்சிருந்தாங்க. அதனால நாஸ்டாக் கவுந்துருச்சு. அதே மாதிரி ஜப்பானோடையும் யூரோப்பியன் யூனியனோடையும் டேரிஃப் கிடையாது. இந்தியா டேரிஃப் அக்ரிமெண்ட் வரல. இந்தியா மட்டும் சரணாகதி அடைஞ்சிரும் அப்படின்னு ட்ரம்ப் சொல்கிறாரு. நம்ம சைட்லேருந்து ஒன்றும் பேச்சு மூச்சு கிடையாது. அதனால் சடனாக ஒரு நாளைக்கு நாங்கள் அக்ரிமெண்ட்டு கையெழுத்து போட்டோம்னு சொன்னாலும் சொல்லலாம். அது எது மாதிரி அக்ரிமெண்ட்டுன்னு பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். பட் ஒன்பதாம் தேதி ஃபைனல், அன்னிலேருந்து டேரிஃப் பாம் வரும் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. பிக் பியூட்டிஃபுல் பில் பாஸ் ஆயிடுச்சு. அதனால டெட்டு தான் ஏறும், அமெரிக்கா டாலர் இறங்கும், கோல்டு விலை ஏறும். ஆனால் இதெல்லாம் ப்ளே அவுட் ஆகிறதுக்கு டைம் ஆகும். இன்னும் நம்ம வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் ஆஃப்ல இருந்த டார்கெட் எயிட் ஃபைவ், நம்ம இப்போ நைன் ஒன் ப்ளஸ் டேக்ஸஸில் இருக்கோம். அதனால் நமக்கு வந்து கவலை கிடையாது. கோல்டு நம்ம டார்கெட் ரேட்டோட நிறைய போயிட்டுருக்கு. நம்ம பொறுமையாக காத்துட்டு இருந்தோம்னா இங்கேருந்து ஒரு பதினஞ்சு பர்சன்ட் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி எயிட்டுக்குள்ளே. ஜெரம் போல் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரேட் கட் பண்ணார்னா இன்னும் ஃபாஸ்ட்டாக நம்ம கோல்டு விலை ஏறும். ஃப்ளோர் வந்து சைனா கொடுக்கும், அதை பற்றி நம்மளுக்கு கவலை கிடையாது. அஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே ஏறின இண்டஸ்இன் பேங்க்கில் கொஞ்சம் ப்ராஃபிட் டேக்கிங் இருக்குது. யாரெல்லாம் ஆயிரத்தி இரநூறுல எடுத்துட்டு வேடிக்கை பார்த்துருந்தாங்களோ அவங்கெல்லாம் ஒன்று ரெண்டுன்னு இதை கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா இது வந்து இன்னும் கொஞ்சம் அப்சைடு இருக்குது. ஆர்பிஐ டிசைட் பண்ணணும். லிஸ்ட்டு அவங்க ஆர்பிஐட்ட கொடுத்துட்டாங்க. சவுத் இந்தியன் பேங்கோட ரிசல்ட்ஸ் நல்லா வந்திருந்தது. அட்வான்சஸ் பத்து பர்சன்ட் ஏறி இருந்தது, எட்டுலேருந்து பத்து பர்சன்ட் ஏறி இருந்தது. டெபாசிட்ஸ் அதோட இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஏறி இருக்குது. நெட் ப்ராஃபிட் பத்தொம்போது பர்சன்ட் ஏறி இருக்குது. ஸோ டேர்ன் அரவுண்ட் அது என்பிஏ எல்லாம் குறைஞ்சு என்பிஏ கலெக்ஷன் ஆனதுனால கொஞ்சம் ப்ராஃபிட்ஸ் நல்லா ஏறி இருக்குது. அதனால் நம்ம சவுத் இந்தியன் பேங்க்கில் நம்ம ஸ்ட்ராட்டஜியை கண்டினியூ பண்ணுவோம். இன்றைக்கி ஹெச்டிபி ஷேர்ஸ் லிஸ்ட் ஆச்சு. அப்போ இந்த ஆயிரம் ரூபா கூட போல் எட்நூற்றி முப்பத்தஞ்சுலேருந்து எட்நூற்றம்பது தான் போயிருக்கு. இதில் உங்களுக்கு பாப்புக்கு விற்கணும்னா விற்றுக்கங்க. நாலு டைம் புக்கில் தான் லிஸ்ட் ஆகிருக்கு.
கரெக்ஷன் வந்தால் மூன்றரை கீழே போச்சுன்னா நம்ம பார்ப்போம். இப்போதைக்கு நம்ம கன்சிடர் பண்ணுற ரேஞ்சில் இல்லை. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இதனால தான் உங்களுக்கு ஐபிஓக்கு முன்னாடி ஸ்டாக்ஸை வாங்காதீங்கன்னு சொல்கிறேன். ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி அறநூறுக்கு பிளைண்டாக வாங்கினவன் கதிலாம் அரோகதி தான். இன்றைக்கி அவனால் அந்த ஸ்டாக்கை என்ன விற்கவும் முடியல, வாங்கிறதுக்கு தைரியமும் இருக்காது. அதனால தான் சொல்கிறோம், தெரியாத ஸ்டாக்கை அன்லிஸ்டட் மார்க்கெட்டில் மார்க்கெட்டை ப்ரீஜட்ஜ் பண்ணி வாங்காதீங்க, ப்ராப்ளமில் போய் முடியும். அடுத்தது நம்ம பார்க்க வேண்டியது ஐடிசி பற்றி ஒரு பெரிய நியூஸ் வந்தது. ஐடிசி என்ன பண்ணாங்கன்னா, ரெண்டாயிரத்தி மூணில் இங்கேருந்து இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரவி நவார்னே அப்படின்னு ஒருத்தர் தான் ஐடிசி ஃபுட்ஸை பற்றி பிஸ்னஸ் ஆரம்பித்தார். அப்போ total food business two thousand எயிட்டுக்குள்ளே ஐநூறு கோடி வந்தால் நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நினச்சார். இன்றைக்கி ஃபுட் பிஸ்னஸ் தனியாக அவங்க சொல்கிறது இல்லை. பட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா நான் ஃபுட் எஃப்எம்சிஜிங்கிறது இருபத்தி ரெண்டாயிரம் கோடி கிட்ட போயிடுச்சு. எல்லாரோட எஸ்டிமேட்டும் ஒரு பதினெட்டாயிரம் கோடி வந்து ஃபுட் பிஸ்னஸாக இருக்கும்னு. ஆசீர்வாத்னு அவங்க ஒரு பிராண்டு ஐயாயிரம் கோடிக்கு மேலே போயிடுச்சு. சன்ஃபீஸ்ட்டும் ஐயாயிரம் கோடிக்கு மேலே பிராண்டு. அதே மாதிரி பிங்கூஸ் அப்படிங்கிற சிப்ஸ் பிராண்டு கூட ஆயிரம் கோடிக்கு மேலே போயிடுச்சு. இப்போ அவங்க என்ன பண்ணலாங்கிற ஸ்ட்ராட்டஜியில் இருக்காங்கன்னா, டியூவல் ப்ராங் ஸ்ட்ராட்டஜி. ஒன்று, பிராண்ட்ஸ் அக்வயர் பண்ணி அதை ரொம்ப ரேப்பிடாக எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க. உங்களுக்குலாம் ஞாபகம் இருக்கும், ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே சன்ரைஸ் அப்படின்னு ஒரு ஸ்பைசஸ் மசாலா பிராண்டை வாங்கினதை உங்களுக்கு சுற்றி காட்டினேன். அது ஈஸ்ட் இந்தியாவில் ரொம்ப பாப்புலர், எஸ்பெஷலி வெஸ்ட் பெங்கால்லன்னு. அதை இப்போ நார்த் ஈஸ்ட் இந்தியாவுக்கு எடுத்துன்னு போய் அசாமில் டக் கறிக்காக ஸ்பெஷலாக வந்து ஒரு மசாலா டெவலப் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் ஜார்க்கண்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. ஃபுல் ஈஸ்டர்ன் இந்தியாவில் ஒரு அது வெறும் வெஸ்ட் பெங்கால் பேஸ்ட் பிராண்டை ஓவராலாக ஈஸ்ட் இந்தியா ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகிறாங்க. முங்கேர் அப்படிங்கிறது பீகாரில் ஒரு பெரிய ஏரியா. அங்கே ஐடிசியோட ஓல்டஸ்ட் சிகரெட் ஃபேக்ட்ரி இருக்குது. அந்த ஏரியாவில் ஒரு சிஎஸ்ஆர் ரெஸ்பான்சிபிலிட்டியாக என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஏரியாவில் இருக்கிற எருமையோட பாலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, மில்க் பேரிங் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி பண்ணாங்க. அது சக்ஸஸ்ஃபுல் ஆனோன்னா, நார்மலாக பஞ்சாபில் தான் நிறைய பால் இருக்கும். அந்த பாலை கலெக்ட் பண்ணி வெஸ்ட் பெங்கால், ஜார்க்கண்ட்லலாம் விற்க ஆரம்பித்தாங்க. இப்போ அங்கே அமுலும் வந்துட்டாங்க. லோக்கல் பீகார் ஸ்டேட் கோஆப்ரேட்டிவ் பிராண்டும் இருக்குது. ஆனால் ஆசீர்வாத்லேயே ஸ்வஸ்துன்னு ஒரு பிராண்டை போட்டு அந்த ஏரியாவில் பவுச் மில்க் விற்கிறாங்க.
அதை தவிர பால்லேருந்து நெய்யாக மாற்றி ஸ்வஸ்த் ஆசீர்வாத் கீ அப்படின்னு எல்லா இடத்துலையும் விற்கிறாங்க. இப்போ மந்த்ரா ஆர்கானிக் டுவெண்ட்டி ஃபோரை வாங்கிட்டாங்க. இப்போ ஆசீர்வாத் மட்டும் இல்லாமல் மூணு பிராண்டில் வந்து வீட்டு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. சன்ஃபீஸ்டில் வெறும் பிஸ்கெட்ஸ் மட்டும் இருந்தவங்க இப்போ பிஸ்கெட்ஸ்லேருந்து மாறி ஸ்மூத்தி அண்ட் அதர் திங்ஸும் அந்த பிராண்டில் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்பி நூடுல்ஸ் அப்படிங்கிறது கிளியராக நம்பர் டூ பொசிஷனை பிடிச்சிருச்சு. ஜேபி மார்கன் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க டாப் த்ரீ எந்தெல்லாம் ஏரியாவில் இருக்காங்களோ சோப்பை தவிர மற்ற எல்லா இடத்துலையும் டாப் த்ரீ பிராண்ட்ஸில் இருக்காங்க. ஆர்கானிக் அண்ட் இன்ஆர்கானிக் க்ரோத்தில் ஐடிசி ஃபுட் பிஸ்னஸில் ரொம்ப ஸ்ட்ராங் அப்படிங்கிறாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, சிகரெட் டிமாண்ட் இப்போதைக்கு குறைய போகிறது இல்லை. சிகரெட்டில் பண்ணுற காசை எடுத்து இதில் போட்டுக்கிட்டே இருக்க போகிறாங்க. ஸோ அஞ்சு வருஷத்தில் டபுள் ஆகாது, ஆனால் பத்து வருஷத்தில் டபுள் ஆகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாக இருக்குது. அதனால் இப்போ நம்மளுக்கு ஐடிசி ஹோட்டலில் பிரித்து கொடுத்த மாதிரி இதை என்றைக்காவது பிரித்து கொடுத்தானா நம்ம வாங்கி thanks அப்படின்னு பேக்கெட்டில் போட்டுப்போம். இல்லை சிகரெட்டு பத்து வருஷத்தில் பேன் பண்ணிட்டாங்கன்னா கூட இந்தியாவோட பெரிய ஃபுட்டு கம்பெனி நம்மளுக்கு கிடச்சிரும். இதுதான் நம்ம கிளியர் ஸ்ட்ராட்டஜி. இதே மாதிரி அந்த ஆர்டிக்கலில் என்ன சொல்கிறாங்கன்னா, காட்ரேஜு, டாட்டாஸ் இவங்க எல்லாரும் இதே ஸ்ட்ராட்டஜியை அப்ளை பண்ணுறாங்க. இப்போ வேல்யூ நம்மளுக்கு இல்லாததுனால நம்மளால் காட்ரேஜு, டாட்டா கன்சியூமர்லாம் கை போட முடியல. அதெல்லாம் வைர ஊசி ஆயிடுச்சு. பட்டு ரேமண்ட்ஸோட ஹெல்த் கேர் பிஸ்னஸ், அந்த கன்சியூமர் பிஸ்னஸை ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கொடுத்து காட்ரேஜ் வாங்கினதும் இதே மாதிரி ஸ்ட்ராட்டஜி. குட் நைட்டை காட்ரேஜ் வாங்கினதும் இதே மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி. டாடா கன்சியூமரும் ரொம்ப அக்ரெசிவாக இது மாதிரி பிராண்ட்ஸ் எல்லாம் அக்வயர் பண்ணுறாங்க. ஸோ ஐடிசி போட்ட ப்ரெஷரில் ஹிந்துஸ்தான் யூனிலிவர் வீட்டு பிஸ்னஸையே விட்டு போயிட்டாங்க. ஐடிசிக்கு முன்னாடியே வீட்டு பண்ணிட்டு இருந்தவங்க வீட்டு பிஸ்னஸை கம்ப்ளீட்டாக வெக்கேட் பண்ண வச்சிருச்சு ஐடிசி. அதனால தான் இது மாதிரி ஸ்டாக்ஸு வேல்யூவில் கிடைக்கிறச்ச நம்ம பொறுக்கி போட்டுனே இருக்கிறோம். இப்போ கார் சேல்ஸில் இதே மாதிரி ட்ரெண்டு கண்டினியூ ஆகுது. மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா அண்ட் டொயோட்டா மட்டும் பயங்கர ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகுது. மாருதிக்கும் ஹுண்டாய்க்கும் எக்ஸ்போர்ட் சேல்ஸ் நல்லா இருக்குது. டாடா மோட்டார்ஸோட சேல்ஸ் முப்பத்தெட்டாயிரம் ஆகி பதினஞ்சு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. ஆஹா, அதனால இன்னைக்கு டாடா மோட்டார்ஸ் அடிப்பான், நம்ம ஹாக்கியை தூக்கலாம்னு நினச்சோம், ஆனால் அடிக்கலை. டாடா மோட்டார்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்கோம், நாங்கள் வந்து இப்போ ஒரு வருஷம் சரியாக ப்ராடக்ட்ஸ் ஒன்றும் லான்ச் பண்ணல, திரும்பி நாங்கள் ஒரு ஒரு செக்மெண்ட்ஸையும் ப்ராடக்ட் லான்ச் பண்ணி எங்கள் திரும்பி எங்கள் பொசிஷனை தக்க வச்சுப்போம்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் வின்சர் வந்து ஒரு ஹை எண்ட் காரை விற்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயத்தில் டியூலெக்ஸை வந்து கம்ப்ளீட்டாக ஜேஎஸ்டபிள்யூ பெயிண்ட்ஸ் வாங்கிட்டாங்கங்கிற செய்தி வந்திருக்கு. இதோட கிரெடிட் எல்லாமே பார்த்திவ் ஜிண்டலுக்கு தான் போகும். அதாவது சஜ்ஜன் ஜிண்டல் பையனால தான் இது பண்ண முடிஞ்சதுன்னு ஜேஎஸ்டபிள்யூ சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த மெயின் திங் என்னென்னா, ஏஷியன் பெயிண்ட்ஸ் மேலே குமாரமங்கலம் பிர்லா கொடுத்த கம்ப்ளைண்ட்டு செல்லும் அப்படின்னு சொல்லி சிசிஐ இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. போராத காலம் சி ஏஷியன் பெயிண்ட்ஸுக்கு. A one A two A one கழட்டி விட்டுட்டாரு. ஸ்டாக்கை விற்று டாட்டா சொல்லி எஸ்கேப் ஆயிட்டாரு. இன்னொரு பெரிய ஆள் என்ன சொல்லிட்டாரு, சிமெண்ட்டில் நீங்கள் விட்டதுனால, சிமெண்ட்டில் ஏ டூவை உள்ளே இறக்கி விட்டதுனால நான் பெயிண்டில் இறங்கி இருக்கிறேன். நான் A two A one A two இல்லாட்டாலும் A three. அந்த அவர் பெயிண்டில் இறங்கிறதுனால ஏஷியன் பெயிண்ட்ஸுக்கு போராத காலம். இதுதான் மார்க்கெட்டில் நம்ம வாட்ச் பண்ண வேண்டியது. ஏதாவது ரொம்ப சீப்பாக கிடச்சி ஏஷியன் பெயிண்ட்ஸோட பி பை ரேஷியோ இரு இருபது கீழே போச்சுன்னா நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஆனால் அது இன்னும் மிட் ஃபிஃப்டிஸ் மிட் ஃபார்ட்டிஸில் இருக்குது. அது பக்கம் தலையை வச்சு படுத்தா கூட நம்மளுக்கு தான் ரிஸ்க்கு. அதனால் அது பக்கத்தில் போக வேண்டாம். நம்மளுக்கு பல பெயிண்ட்டு கம்பெனி தான் வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பல ஜாப்பனீஸ் அண்ட் நம்ம கம்பெனிஸ், பெயிண்ட் கம்பெனிஸ் வந்து ரொம்ப சீப்பான வேல்யூவேஷனில் மார்க்கெட்டில் இருக்குது. வேல்யூ தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ நான் சொன்ன மாதிரி ஐடிசியில் என்னெல்லாம் லாங் டிஸ்டன்ஸில் பண்ண போகிறாங்கிறது ஓகே. ஆனால் இன்றைக்கி எட்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஐடிசி அப்படி ஒரு விலை இருந்து நீங்கள் வாங்கினீங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு பெருசாக ரிட்டர்ன் வராது. ஸோ ஒரு கம்பெனி என்ன பண்ண போகிறதுங்கிறது முக்கியம். ஆனால் அதே சமயத்தில் அந்த கம்பெனி வந்து என்ன ரேட்டில் நீங்கள் கன்சிடர் பண்ணுறீங்கிறதும் ஈக்குவலி இம்பார்ட்டண்ட்டு. இப்போ என்பிஎஃப்சி எல்லாம் வந்து சூப்பராக பண்ணும், ஏன்னா ஆர்பிஐ பாலிசியை திறந்து விட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தவறு. ஆர்பிஐ பாலிசியை திறந்து விட்டப்புறம் கூட என்பிஎஃப்சிங்களுக்கு லெண்ட் பண்ணுறதுக்கு பேங்க் ரெடி இல்லை, இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைக்கிறதுக்கு. என்பிஎஃப்சிஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா பாண்ட் மார்க்கெட்டில் என்டர் பண்ணி பயங்கரமாக பாண்டை விற்றுட்ருக்குறாங்க. நீங்களும் தப்பாக ஏதாவது ஒரு என்பிஎஃப்சியோட பாண்டை வாங்கிட்டீங்கன்னா தலையில் வெள்ளத்துண்டை தான் போட்டுக்கணும். அதனால் கரெக்டாக கேர்ஃபுல்லாக எந்த பாண்டை வாங்கணும்னு தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு செலக்ட் பண்ணிக்கங்க. இதுக்கு எக்ஸ்பர்ட் அட்வைஸ் வேணும், ஸ்டாக் மாதிரி கிடையாது. அடுத்தது ஸ்விக்கி என்ன பண்ணியிருக்கிறான், நைன்டி நைன் ஸ்டோர் அப்படின்னு நூற்றி எழுபத்தஞ்சு சிட்டிஸில் டார்க் ஸ்டோர்ஸ் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. இது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டார்க் ஸ்டோர்ஸ்லேருந்து தின்பண்டங்கள் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஒரு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இக்கோ சேவருங்கிற பேரில் டெலிவரி ஃப்ரீயாக கொடுப்போங்கிறாங்க. ஏன்னா ஜெப்டோ வந்து இன்னும் சீப்பாக ப்ராடக்ட்ஸ் சப் நைன்டி நைனுக்கு பஃப்பு ரோலு இதெல்லாம் சப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு மார்க்கெட்டில் யாருமே ப்ராஃபிட் பண்ண முடியாத இண்டஸ்ட்ரி தான் அது. ஏன்னா ரேப்பிடோவும் அதுக்குள்ளே பூரலான்னு பார்க்குறான். ஸோ இது மாதிரி கம்பெனியெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நம்மளுக்கு நல்லது. ஏன்னா வேல்யூவை முன்னாடியே அவங்க காலி பண்ணிட்டாங்க.
இப்போ நைன்டி நைன் ருபீஸுக்கு சாப்பாட்டை வீட்டில் டெலிவரி பண்ணி எப்படி நீங்கள் காசு சம்பாதிப்பீங்கன்னு எனக்கு தெரியல. அது பெட்டர். அதை கழட்டி விட்டுட்டு ஐடிசி மாதிரி கம்பெனி ஸ்விக்கி மூலமாக டெலிவர் பண்ணுறான், ஜொமேட்டோ மூலமாக டெலிவர் பண்ணுறான். ஆனால் அரிசிலேருந்து ப பருப்புலேருந்து எல்லாத்தையும், கோதுமையிலேருந்து எல்லாத்தையும் வேல்யூ செயினை கண்ட்ரோல் பண்ணி ப்ராஃபிட்டபுளாக விற்றுட்ருக்குறான். ஒரு கம்பெனியை சர்வைவ் ஆகணும் லாங் டேர்ம்னா பாசிட்டிவ் கேஷ் ஃப்ளோவும் ப்ராஃபிட்ஸும் முக்கியம். இந்த ஸ்டார்ட் அப் கல்ச்சரில் அதெல்லாம் ஒன்றும் இருக்கிறதே கிடையாது. அதனால் நம்மளோட பார்பெல் ஸ்ட்ராட்டஜி ஒரு சைடில் நல்ல ஸ்டாக்ஸும் டாலர் ரிலேட்டட் ஸ்டாக்ஸும், ஒரு சைடில் பேங்க்ஸையும் கோல்டையும் வச்சுருப்போம், சேஃபாக இருப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் Paisa Boltha Haiன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.